மரு இருக்கிற இடத்துல தினமும் ஒரு துளி மட்டும் வச்சு பாருங்கள். வாழ்நாளில் இன்னுமே உங்களுக்கு மரு வரவே வராது. அந்தளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற பொருளை வச்சே கொஞ்சம் கூட வலி இல்லாமல் மரு தானாக காஞ்சி கீழே உதிர்ந்து போயிருங்க. என்ன அந்த பொருள்னு பார்க்குறதுக்கு முன்னாடி welcome back to my channel. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப வருஷமாக மரு இருக்குது, ரொம்ப பெருசாகவும் இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கோங்க. இந்த வினிகர் வந்து நம்ம மருவில் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இந்த வினிகர் நம்ம நார்மல் சூப்பர் மார்க்கெட்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அந்த வினிகர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பட்ஸ் இல்லைனா காட்டன் பால்ஸில் கொஞ்சமாக நனைச்சி எங்கெல்லாம் மரு இருக்கோ அங்கெல்லாம் லைட்டாக தொட்டு அப்ளை பண்ணி விட்டுருங்க. தினமும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மருவாக இருந்தாலும் சரிங்க, 2 வாரத்தில் காஞ்சு தன்னால் உதிர்ந்து போயிடும். கழுத்து ஃபுல்லாக சின்ன சின்னதாக மரு இருந்துச்சுன்னா இந்த ஹோம் ரெமெடியை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன பவுலில் பாதி அளவுக்கு லெமன் எடுத்துகிட்டு அதோட ஜூஸை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை பாதியாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாதியை நம்ம கேரட் துருவுற துருவியில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. மரு எந்த அளவுக்கு சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அதை நம்ம பிக்கக்கூடாது, கிள்ளக்கூடாதுங்க. அதோட தண்ணி வந்து பட்டுச்சுன்னா உங்களுக்கு மேலும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உருளைக்கிழங்க துருவினதுக்கப்புறம் அதோட ஜூஸை நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துடலாம். ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த லெமன் ஜூஸில் இந்த ஜூஸை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். சின்ன சின்ன மருவில் இந்த ரெமடியை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இதையும் ஒரு பட்ஸ் இல்லைனா காட்டன் பால்ஸில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா
சீக்கிரமாக மரு காஞ்சி உதிர்ந்து போய் அதோட தழும்புகள் கூட இல்லாமல் இருக்கும்.
ஒரு சின்ன கண்டெய்னரில் இந்த ஜூஸை ஊற்றி 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். மரு ஜென்ரலாக வைரஸ் தொற்றுனால பரவக்கூடியது. நீங்கள் போடுற செயின் அப்புறம் ட்ரெஸ் மூலயமா கூட மருக்கள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு மரு நமக்கு வராமல் இருக்கும். கழுத்தில் மரு உங்களுக்கு அதிகமாக வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஹோம் ரெமெடி, இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்கின் கேருக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற ஆலோவேரா ஜெல் மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா ஜெல்லை கட் பண்ணி அதோட பல்ப் எடுத்து நீங்கள் உங்கள் செயினில் இல்லைனா கழுத்தில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மரு வந்து வராமல் இருக்கும். ஆலோவேரா ஜெல் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், அதுவுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நான் சொல்லியிருக்க இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மரு இருந்த இடமே தெரியாமல் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.